இன்றைக்கு இணையதளங்கள் ஃபுல்லாவே வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகிடா அப்படின்ற அந்த படப்பிடிப்பினுடைய பிரஸ் மீட் தான் வந்து பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. பல விஷயங்கள் வந்து அந்த பிரஸ் மீட்ல நடந்தது. ஒன்று, Vishal மற்றும் தன்ஷிகா அவர்களுடைய திருமண அறிவிப்பு அப்படின்றது பெரிய பேசும் பொருளாக இன்ஸ்டாகிராம் முழுக்கவும் சரி, ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லா இடங்கள்லையும் ரொம்ப வைரலா பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு, அதே மாதிரி அந்த பிரஸ் மீட்ல இன்னொரு சம்பவமும் வந்து இப்போ வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின தொகுப்பாளினியா இருந்த ஐஸ்வர்யா அவர்களுடைய சில கருத்துக்கள்.
அமைதியாவே இருக்கிறதுனால நான் ரொம்ப பலவீனமானவள் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை மாதிரியான சில ஆண்கள் உங்க பலத்தை என்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. இங்க இவ்வளோ பேர் பேசுறீங்களே, அன்னைக்கு ஒருத்தர் கூட நீங்க அவர் தப்பா பேசலையா? சரி, வெல் அண்ட் குட். அவர் தப்பா பேசலன்னு சப்போர்ட் பண்ணீங்கன்னா வெல் அண்ட் குட்.
நேயர்களுக்கு வணக்கம். இது எதுக்காக ட்ரெண்ட் ஆகுது, என்ன விஷயம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, அம்பி அப்படின்ற அந்த திரைப்படத்தினுடைய பிரஸ் மீட்லயுமே வந்து தொகுப்பாளினியா இருந்த ஐஸ்வர்யா அவர்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் தான் இன்றைக்கு இந்த விஷயம் வந்து ஒரு ட்ரெண்டா போறதுக்கான முக்கிய காரணமா இருக்கு. ட்ரெண்டுன்றதை தாண்டி ஒரு பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். அம்பி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படப்பிடிப்பினுடைய பிரஸ் மீட்டையுமே தொகுத்து வழங்கினது ஐஸ்வர்யா அவர்கள் தான். அப்படி அவங்க தொகுத்து வழங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த படத்திற்கு வந்த பிரஸ் மீட்டுக்கு வந்த பத்திரிகையாளர் கேட்ட ஒரு கேள்விதான் பெரும் பேசும் பொருளாக மாறுச்சு. அம்பி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரோபோ சங்கர் அவர்களுடைய நடிப்பு, இமான் அண்ணாச்சி இப்படி பல பேர் வந்து மேடையில வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. படத்தினுடைய இயக்குனர் இப்படி பல பேர் உட்கார்ந்துட்டு இருக்கும்போதுதான் வந்து ஐஸ்வர்யா அவர்கள் கிட்ட பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்து ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டது. அது என்ன கேள்வி எழுப்பினாரு அப்படின்னு பார்க்கும்போது, ஐஸ்வர்யா அவர்கள் தொகுப்பாளினியா அவங்க வேலை செய்யும் பொழுது சம்மர் டைம்ஸ்ல எப்படி ஹெல்த்தை கவனிச்சுக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும், இந்த மாதிரியான சாப்பாடெல்லாம் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்மர் டைம்ல இந்த மாதிரியெல்லாம் ஹெல்த்தை வந்து பார்த்துக்கோங்க, சம்மர்ல தண்ணி நிறைய குடிங்க, இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சில அறிவுரைகளை வந்து அவங்க ஒரு தொகுப்பாளினியா அந்த நிகழ்ச்சிக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணாங்க. அதுக்கு பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது நீங்க போட்டிருக்கிற உடை வந்து சம்மருக்கு உகுந்த உடைதானா, இது சம்மர்ல போடலாமா அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்புறாங்க. அவர் ரொம்பவே கன்ஃபியூஸ்டான ஒரு நிலையில என்ன பதில் சொல்றது, ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு கொஷினை கேட்டுட்டாரே அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷனே வந்து அந்த ஒரு ஸ்டேஜ்ல இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து இது இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அந்த கொஷினை வந்து ரொம்ப அழகா கடந்து போயிருப்பாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த கொஷினை வந்து பாஸ் பண்ணிட்டு அப்படியே கடந்து போயிருப்பாங்க. ஆனா அந்த நிகழ்ச்சியில அந்த மேடையில அமர்ந்துட்டு இருந்த முன்னணி நடிகர்கள், அதாவது ரோபோ சங்கர் அவர்கள், இமான் அண்ணாச்சி அவர்கள்லாம் ஐஸ்வர்யா அவர்களை கூப்பிட்டு இதுக்கு பதில் கொடுங்க, இது வந்து சம்மருக்கு உகந்த ஆடையா இல்லையா அப்படின்ற மாதிரி பதில கொடுங்க, நீங்க சொல்லிருங்கம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு, இது சம்மருக்கு உகந்த ஆடைனா ஆமான்னு சொல்லுங்க, இல்ல இல்லைன்னு சொல்லுங்க, மத்ததெல்லாம் அட்வைஸ் கொடுத்தீங்க இல்லையா, இந்த ஆடை வந்து எப்படிப்பட்டது அப்படின்றத சொல்லுங்கன்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அவங்க வந்து இது மேடை நாகரிகம் கருதி இந்த இடத்துல எதை பேசணும், கேமரா முன்னாடி எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு இருக்குல்ல, எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம ஒரு பதில் எப்படி கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனாலதான் இதை கடந்து போனேன். இது சம்மர் அப்படின்றத தாண்டி என்னுடைய கம்ஃபர்ட், என்னுடைய ஆடை அப்படின்றது என்னுடைய கம்ஃபர்ட் சார்ந்தது அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பதிலை வந்து அந்த மேடையிலேயே வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா இந்த நிகழ்ச்சிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பின்னாடி இது ஒரு பெரிய வைரலா போய் பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்திருச்சு. ஏன்னா ஒரு தொகுப்பாளினி கிட்ட இந்த மாதிரியான ஒரு கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் எப்படி கேட்கலாம், அர்த்தமற்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பல கண்டனங்கள் அந்த பத்திரிகையாளருக்கு வந்து எழுந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இணையதளங்கள் ஃபுல்லாவே வந்து அந்த பத்திரிகையாளரை பயங்கரமா வந்து மக்கள் வந்து திட்டியிருந்தாங்க, அவங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணாங்க. பத்திரிகையாளர் அப்படின்றதுனால எதை கேட்கணும் அப்படின்ற ஒரு நாகரிகம் இருக்கு இல்லையா, இதை எப்படி அவங்க வந்து கேட்கலாம்? மேடையில இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட எல்லாருமே வந்து பிரஸ் மீட்ல வந்து பத்திரிகையாளர்கள் படத்துல இருக்கக்கூடிய குழுவினர்கிட்ட வந்து பல கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. என்னுடைய கேள்வி தொகுப்பாளினிக்கு அப்படின்னு சொல்லி மனக்கிட்டு தொகுப்பாளினி கிட்ட வந்து கேட்கணும், அவங்கள வம்புழுக்கணுன்றதுக்காகவே வந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி மாதிரி தான் அந்த கேள்வி வந்து பார்க்கப்பட்டுச்சு. அதனால அவருக்கு மேல பல கண்டனங்கள் வந்து அந்த தருணத்திலே வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அவர் விளக்கமும் கொடுத்திருந்தாரு. சம்மர் டைம்ல எப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்க அட்வைஸ் கொடுத்தாங்க, அதனால அவங்க ஆடை வந்து சம்மருக்கு உகந்த ஆடையா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நான் எழுப்பினேன் அப்படின்ற மாதிரி அவர் தரப்புல இருந்து விளக்கங்கள் தான் கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா தொகுப்பாளினி கிட்ட வந்து இப்போ எப்படி கண்டனங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் எழுந்துச்சோ அதே மாதிரி அந்த ஆங்கர் கிட்டையுமே வந்து பல கேள்விகள், நீங்க வந்து உடனே பதிலடி கொடுத்துருக்கணும், நீங்க உடனே விளக்கம் கொடுத்துருக்கணும், நீங்க வந்து மேடையில வந்து கடந்து போயிருக்க கூடாது அப்படின்ற மாதிரியான ஆங்கர் கேள்வி எழுப்பிருக்கணும்னு சொல்லியுமே பல கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டுச்சு. ஆனா இப்போ இந்த யோகிடா அப்படின்ற அந்த படப்பிடிப்புல அன்றைக்கு அம்பி அப்படின்ற அந்த படத்துல நடந்த சர்ச்சைக்கான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளருக்கும் சரி, அவங்களுடைய இந்த ஒரு சிச்சுவேஷனுக்கு ரொம்ப காரணமா இருந்த ஒரு நிகழ்வையும் குறித்து அவங்களுடைய விளக்கத்தை பதிவு பண்ணி பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஐஸ்வர்யாவை தான் வந்து இந்த யோகிடா படத்துக்கும் வந்து தொகுப்பாளினியா இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க பதிவு பண்ண ஒரு விஷயம்தான் வந்து இப்போ பேசும் பொருளாக இணையதளங்கள் ஃபுல்லாவே இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில அந்த பத்திரிகையாளருக்கு ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்கிறாங்க. அன்றைக்கு அந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் என்னுடைய ஆடையை வைத்து ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருந்தாரு. நான் நிறைய ஸ்பீச் காம்படிஷன்ஸ் எல்லாம் போயிருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வின் பண்ணியிருக்கேன், நான் வந்து ஒரு ஆங்கரா இருக்கிறேன், ஒரு ஆங்கருக்கு என்ன எத்திக்ஸ் இருக்கணும் அது எல்லாத்தையும் பின்பற்றக்கூடிய ஒரு ஆளா நான் இருக்கிறேன், ஒரு மேடை நாகரிகம் இருக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி இந்த மாதிரியான ஒரு கேள்வி வந்து அவர் எதை நோக்கி அவர் அவருடைய நோக்கம் என்ன, அவர் எதுக்காக அந்த கேள்வியை எழுப்புறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு அவர் கேட்டு 5 செகண்ட்லேயே எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் வந்து சம்மர் பத்தின ஒரு அட்வைஸை கொடுத்துருந்தேன், அதை தாண்டி நான் வந்து ஸ்லீவ்லெஸ்ல வந்து ட்ரெஸ் போட்டிருந்தேன், அது வந்து ஒரு காற்றோட்டமா இருக்கு, இது ஒரு நாகரிகமா அப்படின்ற வகையில தான் அவர் கேள்வி எழுப்பினாரு, அது எனக்கு புரிஞ்சதுதான். ஆனாலும் அந்த மேடையில கருதி, அந்த மேடை நாகரிகம் கருதி நான் அதை எப்படி கையாளணும்னு எனக்கு தோணுச்சோ நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். ஆனா அந்த ஒரு சிச்சுவேஷன், அந்த ஒரு சம்பவத்தை வந்து இணையதளங்கள்ல பல விதமான கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டது என்கிட்டயே. ஒரு அவர் கேட்ட கேள்வி சரிதானே அப்படின்ற மாதிரி அவருக்கு சப்போர்ட்டிவா நிறைய கேள்விகள் வந்து இருந்தது. அதெல்லாம் வந்து ரொம்பவே அபத்தமா இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வருத்தத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த சம்பவத்துக்கெல்லாம் ஆரம்ப கட்டமா நான் எதை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஒரு படப்பிடிப்பினுடைய இதே மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல ஒரு நடிகர் அவருடைய விளம்பரத்துக்காக, அவருடைய அட்டென்ஷன் சீக்கிங்காக ஒரு கோமாளித்தனமான விஷயங்களை செய்யக்கூடியவர் வந்து என் மேல மாலையை வந்து போட்டாங்க. இதுக்கு பெரிய கண்டனங்கள் அந்த டைம்லயே வந்திருந்தது. ஆனா அந்த டைம்ல நான் அமைதியா இருந்திருக்க கூடாது, அந்த நடிகரை வந்து அப்பவே வந்து அடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா எல்லாரும் அறிவுறுத்தின மாதிரி நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்கணும். அப்பந்தான் வந்து அதை நான் செய்யாம விட்டதுனால இப்போ எனக்கு இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அவங்களுடைய இப்படி நான் அமைதியா போற ஒரு காரணத்தினால நான் ரொம்பவே பலவீனமானவள் அப்படின்னு என்ன நினைக்கிறாங்க. நான் அப்பவே அந்த ஒரு சம்பவத்துக்கு ஒரு பதிலடி கொடுத்திருந்தாலோ இல்ல அந்த பத்திரிகையாளருடைய கேள்விக்கு மேடையில் நாகரிகம் எல்லாம் பார்க்காம நான் அப்பவே பதிலடி கொடுத்திருந்தேன் அப்படின்னா இப்போ என்னை வந்து இவ்வளவு வீக்கா வந்து நினைச்சிருக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த சம்பவத்தை வந்து அடிப்படையா வச்சுட்டு எந்த ஒரு நிகழ்ச்சியில சான்ஸ் கிடைச்சாலும் அவங்களுடைய ஆண்கள் அவங்களுடைய பலத்தை என் மேல காட்டுறதுக்காக இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுறாங்க. என்னுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுல நான் ஃபோக்கஸ் பண்றதுனால நான் இதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணலாம்னு இருக்கிற இந்த மாதிரியான விஷயங்களை காட்டிலும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பதிவுக்கு பல பாராட்டுக்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஒரு சூப்பரான பதிலை கொடுத்திருக்கிறாங்க. ஒரு அநாகரிகமான கேள்வி கேட்ட ஒரு பத்திரிகையாளருக்கும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாத ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துக்கும் வந்து அவங்களுடைய பதிலடி ரொம்பவே நல்ல ஒரு பதிலடியை வந்து கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆங்கர் ஐஸ்வர்யா அவர்களுக்கு நிறைய பாராட்டுக்கள் வந்து மக்கள் தரப்புல இருந்தும் மீடியா பர்சன்ஸ் தரப்புல இருந்தும் வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. கூல் சுரேஷ் அவர்களுடைய அந்த ஒரு விஷயம் பொறுத்த வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்டிருந்தாரு. 2-3 முறை வந்து மன்னிப்பு வந்து கேட்டிருந்தாரு. ஆனா இது வந்து கூல் சுரேஷ் அவர்களுக்கும் சரி ஐஸ்வர்யா அவர்களுக்குமே வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு மோதல் வந்து உருவாகிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூல் சுரேஷ் அவர்களுக்கு திருப்பியும் வந்து பத்திரிகையாளரினுடைய ஒரு விஷயத்தினால மறுபடியும் அவர் சர்ச்சையில வந்து கூல் சுரேஷ் அவர்கள் வந்து சிக்கிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. அந்த மேடையிலே வந்து மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து நீங்க பண்ணது தவறு, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுமே இந்த ஆங்கர் வந்து நல்லா பேசிட்டு இருந்தாங்க. என்கிட்ட வந்து நல்லா சிரிச்சு பேசிட்டு இருக்கும் பொழுது நான் உங்ககிட்ட அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும்ன்றதுனாலதான் இது பண்ணேன்னு சொல்லுது. அதுக்குமே வந்து மன்சூர் அலிகான் இது முழுக்க முழுக்க தவறான விஷயம் அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி யோகிடா படத்தினுடைய பிரஸ் மீட்ல இந்த ஒரு சம்பவம் பெரும் கவனத்தை வந்து பெற்றிருக்கு. அவங்களுடைய அந்த கருத்துக்களுக்கு நிறைய பாராட்டுக்கள் மக்கள் தரப்புல இருந்து நிறைய மீடியா பர்சன்ஸ் தரப்புல இருந்து வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு வைரலா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறோம், அதுக்கு ஈக்குவலா Vishal அவர்களுடைய திருமண அறிவிப்பும் வந்து பெரிய விஷயமா வந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது அவர் அந்த ஒரு விஷயமே வந்து மக்கள் மத்தியில வரவேற்பை வந்து பெற்றுட்டு இருக்கு. மக்களும் அவங்களுடைய வாழ்த்துக்களை Vishal அவர்களுக்கும் தன்ஷிகா அவர்களுக்கும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது Vishal அவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட ஆண்டுகளாவே வந்து திருமணம் எப்போ அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் அவருடைய அவருடைய ரசிகர்களும் சினிமா பிரியர்களும் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில இப்போ அவருடைய திருமண அறிவிப்பை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆகஸ்ட் 29ஆம் தேதி தனக்கு திருமணம் அப்படின்ற மாதிரி தன்ஷிகா அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மேலும் அவர்கள் காதலிப்பதாகவும் அந்த மேடையில வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது அந்த மேடையை வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா மாத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண அறிவிப்பு ஒரு பக்கம், ஆங்கரினுடைய கருத்து ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி இரண்டு விஷயங்களுமே வந்து அந்த மேடைக்கான ஒரு வெயிட்டை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது போன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிவித்துக் கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி ஆங்கர் அவர்களுடைய அந்த கருத்துக்கு, தொகுப்பாளினி ஐஸ்வர்யா அவர்களுடைய அந்த பதிலடிக்கு உங்களுடைய பார்வை என்ன, அவங்க சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நன்றி.